மருமக அவங்க அம்மா வீட்டுக்கு போனா இன்னும் ஆளை காணாமே, என்ன இன்னும் வரல, எப்பதான் வருவான்னு தெரியலையே. வந்துட்டியாம்மா?
நீங்க ஏன் தனியா புலம்பிட்டு இருக்கீங்க? பைத்தியம் பைத்தியம் முத்திருச்சா என்ன?
ஆஹ் ஆமா, பைத்தியம் முத்திருச்சு, ஏர்வாடிக்கு கூட்டிட்டு போ. நீ ஒரு பக்கத்துல உடனே ஆளை காணா அம்மா வீட்டுக்கு போனா இன்னும் ஆள் வரலைன்னு நினைச்சு நான் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
ம்.
இதுல பைத்தியம் முடிச்சிருச்சா?
நீங்க அவ்வளோ பாசக்கார மாமியார் கிடையாதே.
சரி அதெல்லாம் விடு, கழுது கிடக்கட்டேன்.
அதுதான் நினைச்சேன்.
அம்மா வீட்டுக்கு போனியே, அங்க என்ன சமையல்?
ம், எங்க அம்மா எப்படின்னு தெரியல, கரெக்டா சொல்லி அனுப்புறாங்க. ஓ, நீ போனதுமே உங்க மாமியார் நாக்க தொங்க போட்டுக்கிட்டு ஒரு சேரை போட்டு வாசல்லே உட்காந்துருக்கோம்.
ம் ஏண்டி உங்க ஆத்தாக்காரி அப்படி சொன்னாளா? என்னடி சொன்னா உங்க ஆத்தா?
ஆமா, எங்க அம்மா கறி குழம்பு வச்சு அதுலயும் முட்டையும் போட்டிருக்காங்க, அவிச்ச முட்டை போட்டிருக்கேன்.
ஆ ஆ
இந்நேரம் உங்க மாமியாருக்கு மூக்கு வெறுத்திருக்கும், நல்ல சேரை போட்டு உட்காந்துட்டு இருக்கும் பாரு.
ஆமா, நான் மானங்கட்டு போய் கிடைக்கேன். அந்த சோத்தையும் அந்த முட்டையும் அந்த கறி குழம்பு இருந்தீங்க போய் நீங்க தின்றியே. வந்துட்டா ஆத்தா கறி சொன்னாலும் இவன் வந்து இங்க அளக்குறா.
வேணுமா வேண்டாமா?
எனக்கு வேணாம் அப்படி போடி.
அப்போ நான் சாப்பிடுறேன் மாமியார்.
ஆத்தா கறி சொல்லி விட்டாலும் இவன் வந்து இங்க அளக்குறா மரக்கா போட்டு. சொல்லாத சோறு.
மாமியாரே எந்திரிங்க எந்திரிங்க.
என்னடி ஏவா? ஆமா, இதுக்கு ஒண்ணும் குலைச்சல் இருக்காது.
ஆஹா, எங்க அம்மா செஞ்சா பிரியாணி அப்படியே மணக்கும்.
ஆமா ஆமா, ஆத்தாக்காரி பிரியாணி செஞ்சா அப்படி கைக்கு வாங்கி மணக்கு. பொய் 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 பொய்
ஐயோ செம டேஸ்ட், அப்படியே நாக்குல வச்சா கரையுது.
சும்மா சொல்றா, அதெல்லாம்
ஐயோ இப்படி ஒரு டேஸ்ட்ல நம்ம பிரியாணி சாப்பிட்டதே இல்லை.
ரொம்ப நடிக்கிறா.
ஏன் என்னை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க? வயிறு வலிக்க போகுது பாரு, போங்க.
ஆமாமா, பெரிய இது சாப்பிடுற, உன்னை பார்த்தோன்னு வயிறு வலிக்க. நானே சும்மா நின்னுட்டு வேடிக்கை பார்த்துட்டியே. அழகு வத்த பிரியாணி செஞ்சுட்டு வந்துட்டேன். பிரியாணி பரவாயில்ல,
பிரியாணி மட்டும் இல்லை, இனி வெள்ளை சாதம் கறி குழம்புலாம் இருக்கு.
நீயும் உன் கறி குழம்பு நீயே போய் கொட்டிக்கோ. நம்ம கொஞ்சம் பிரியாணியை போட்டு சாப்பிடுவோம். அவ வீட்டுக்குள்ள போயிட்டா என்ன பண்ணிருவா? ஏ ஏண்டி?
அது எங்க அம்மா வீட்டுல இருந்து கொண்டு வந்த.
அடி அடி அடியா கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்கிறேன்டி, வயிறு பசி தாங்க முடியல.
நீங்க ரொம்ப ரோசக்காரவங்க, தட்டை கொடுங்க. இது எங்க அம்மா வீட்டு தட்டு. கூட மாமியாரே
ஏ கொஞ்சோண்டு சாப்பிட்டுக்கிறேன்டி, நீ என்னடி இப்படி பண்ற?
ஓ ஓடி போயிரு, இல்லைன்னு தட்டை கொண்டே தலா மட்டையில அடிச்சு புடியோடு. கண்ணை பாரு, கண்ணை நல்லா திருடி முழிச்சது மாதிரி. ஐயோ ஒட்டி இழுக்க முடியல வந்து. ஆமா துப்பாக்கியோட ஓடுது ஒரு
ஐயோ வாய் வச்சு ஊறுது.
ஊரும்.